ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஹெல்த்தியான சத்து மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கேழ்வரகு இரநூறு கிராம், கம்பு நூறு கிராம், பாசிப்பருப்பு நூறு, துவரம் பருப்பு நூறு, முந்திரி பருப்பு நூறு, பாதாம் பருப்பு நூறு கிராம், கடலை பருப்பு நூறு கிராம், ஜவ்வரிசி நூறு கிராம், சோயாபீன்ஸ் நூறு கிராம், தட்டைப்பயிறு நூறு கிராம், கொண்டக்கடலை நூறு கிராம், பொட்டுக்கடலை நூறு கிராம், ஏலக்காய் நாலு, உளுந்து நூறு கிராம், சோளம் நூறு கிராம், அரிசி இருபத்தஞ்சி கிராம், கோதுமை நூறு கிராம். நான் சொன்ன எல்லா பொருளையும் கடாயில் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். ஒவ்வொரு பொருளையும் வறுக்கும்போது நான் நேம் சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு குழப்பமாயிரும். அதனால தான் ஃபஸ்ட்டே என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டாகவே நான் போட்டு சொல்லிட்டேன். நல்லா கருக விடாமல் வறுத்துக்கோங்க. எல்லாத்தையும் தனித்தனியாக வறுக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. ஒரு பொருளை வறுத்துட்டு அடுத்த பொருளை வறுக்கும்போது கொஞ்சம் சீக்கிரம் வறுபட்டுரும். ஏன்னா கடாய் ஹீட்டாக இருக்கிறதுனால சீக்கிரம் சீக்கிரம் வறுபட்டுரும். பார்த்து கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கி நம்ம சாப்பிட்றதுக்கு வீட்டிலையே ரொம்ப ஹெல்த்தியாக நம்மளே சத்து மாவு ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சு சாப்பிட்றது இன்னும் ரொம்ப ஹெல்த்தி. வறுத்த எல்லா பொருளையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு மிஷினில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சத்து மாவு இப்போ ரெடி பண்ணியாச்சு. நம்ம கஞ்சி எப்படி வைக்கிறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். சத்து மாவு கஞ்சி வைக்கிறதுக்கு ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சத்து மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கையை வச்சு கட்டி வராமல் நல்லா கலக்கிக்கோங்க. நான் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். கட்டி வராத அளவுக்கு நல்லா கரைசி விட்டுக்கோங்க. நல்லா கரைசி விட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா கொதிஞ்சு வரும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் நிறையாவே கிடைக்கும். அடுப்பு சிம்மிலே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கஞ்சி ஃபார்மில் வர்றது உங்களுக்கே நல்லா தெரியும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சக்கரை ரொம்ப ஹெல்த்தி. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான வேலை தான். பார்க்க உங்களுக்கு பெரிய ப்ராசஸ் மாதிரி தெரியுது. சத்து மாவு மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸி தான். இந்த மாவு வந்துட்டு உங்களுக்கு த்ரீ மந்த் வரைக்கும் வரும். அவ்வளோதான், ஹெல்த்தியான சத்து மாவு ரெடி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.